Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க அருணாதேவி. இவர் என்னுடைய ஹஸ்பண்ட் கே ஆர் ஆனந்தன். வாங்க எங்க வீட்டு கொலுவை பார்க்கலாம்.
வாங்க.
மேடம், எத்தனை வருஷமா நீங்க கொலு வைக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா லைக் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக எங்கள் மாமனார் தான் வந்து துர்கை சிலை வச்சுட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
எப்படின்னா இப்போ நம்ம பிள்ளையாரெல்லாம் வந்து வச்சு அதை கொண்டு போய் பீச்சில் கரைப்போம் இல்லையா, அதே மாதிரி துர்கை சிலை வந்து அந்த நைன் டேஸ் நவராத்திரி அந்த ஒம்பது நாட்களும் வந்து பூஜை செஞ்சு அதை வந்து கொண்டு போய் பீச்சில் கரைப்பாங்க. எனக்கு வந்து கல்யாணம் ஆகி நான் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு ஃபஸ்ட்டு பேபி பிறந்தப்போ எனக்கு ஒரு ஆசை, நம்மளும் கொலு வைக்கலாமே, எல்லார் வீட்லேயும் பார்க்கும்போது நமக்கும் அந்த ஆசை இருக்கும்ல, ஸோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு மூணு படியில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
அதுவும் நானாக எந்த பொம்மையும் வாங்கலை, இங்கே கொடுத்ததை வச்சு நான் வந்து அந்த மூணு படிக்கட்டு வச்சு அந்த துர்கைக்கு பக்கத்துலேயே சின்னதாக வச்சேன். அதுக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து என்ன பண்ணோம்னா கொஞ்சம் டெவலப் பண்ணோம். அந்த மூணு படின்றது வந்து அந்த கீழே எங்களோட கார் ஷெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஃபுல்லாகவே நாங்கள் பொம்மை வந்து வைக்க ஆரம்பித்தோம்.
ஓ!
அதாவது இதை எப்படி சொல்கிறேன்னா ஒரு பொது கொலுன்ற மாதிரி இந்த ஹோல் ஸ்ட்ரீட்ல யாருமே கொலு வைக்க மாட்டாங்க. இந்த கொலுக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து அந்த துர்கைக்கு பூஜை பண்ணி அந்த கொலுவை வந்து அவங்க வீட்டு கொலு மாதிரி நினைச்சு வெத்தலை பாக்கு மஞ்சள் தாம்பூலம் வந்து வரவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
ஓ! ம்.
இது வந்து ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கோவிட் வந்தது. கோவிட் வந்தோடனே கீழே வந்து கொலு வைக்க முடியல, வைக்க முடியாம போச்சு.
ஆமா.
பட் ஆனால் அது சொல்லுவாங்க, கொலு வச்சா அதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது, தடுக்கக்கூடாது, நிப்பாட்டக்கூடாதுன்னு. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி ஓகே கீழே வைக்க முடியல, நம்ம வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் வீட்டில் நான் வைக்க ஆரம்பிச்சது.
ம்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் கொலு வச்சிட்ருக்கேன்.
அந்த துர்க்கை சிலை வைக்கிற வழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்பவும் அத வைக்கிறீங்களா? அது என்ன?
ஆ இப்போவும் இருக்கு. இப்போவும் எங்கள் மாமனார் அதை வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படின்னா துர்கை வந்து ஒரு அ லேடி காடஸ் இல்லையா?
ம், ம்.
ஸோ அந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரின்றது வந்து ஒரு ஒரு அம்மனையும் நம்ம வந்து சிறப்பிச்சு பண்ற மாதிரி தானே அது கணக்கு.
ம்.
அப்போ வந்து அத ஸ்டாப் பண்ண முடியாது.
ம்.
அதனால இப்பவும் வந்து அத நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
Okay, okay. அ உங்க கொலுவுல வந்து நெறைய பெரிய பெரிய பொம்மைகள்லாம் நெறைய இருக்கு. இதெல்லாம் எங்க வாங்குனீங்க? ஏதாவது இல்ல ஆர்டர் ஏதாவது குடுத்து பண்ணுவீங்களா? என்ன மாதிரி?
இல்ல. அ லைக் இந்த பெரிய பொம்மை வாங்கணும் அப்படின்ற தாட்லாம் எங்க யாருக்கும் கிடையாது. ஏன்னா இந்த பொம்மை வாங்க போம்போது நானு, என் ஹஸ்பண்டு, அப்புறம் என் மாமனார் நாங்கலாம் தான் போவோம்.
ம். ம்.
நாங்க மோஸ்ட்டா பொம்மைலாம் எங்க வாங்குவோம்னா, காஞ்சிபுரத்தில தான் வாங்குவோம்.
ஓ!
ஏன்னா நாங்க எங்க மாமனார் வந்து துர்க்கையே வந்து அங்க தான் எடுப்பாங்க. ஸோ அப்ப அவங்க தான் எங்கள கூட்டிட்டு போய், "இங்க நல்லாருக்கும் பொம்மை.
ம், ம், ம்.
இங்கெல்லாம் பாருங்க" அப்படின்ட்டு. அப்ப நான் போம்போது அங்க இந்த மாதிரி அ எனக்கு ரொம்ப யூனிக்கா இருந்தது அந்த டைம்ல. இந்த எல்லா ஸ்டாச்சூஸுமே பார்க்கும்போது, ஒரு ஒரு சிலையும் ரொம்ப அழகா இருந்தது.
ம்.
அந்த திருத்தம், அந்த கண்ணோ, இல்ல அந்த மூக்கோ, அந்த வாயோ, அந்த ஃபேஸ் வந்து அவ்ளோ திருத்தமா இருந்தது. ஸோ அத பிடிக்கும்போது உடனே எல்லா டால்ஸும் வாங்க ஆரம்பிச்சுட்டேன். அங்க தான் மோஸ்ட்டா வாங்குவோம்.
கொலு வைக்கிறீங்க. நீங்க எப்பவுமே ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஆளா?
ரொம்ப ஸ்பிரிச்சுவலானா அப்படி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு ரொம்ப பக்தி உண்டு. ரொம்ப கடவுள் நம்பிக்கை ரொம்ப உண்டு. ஜாஸ்தி உண்டு.
அதுதான்.
ஆ எனக்கு என்னன்னா, ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா, அந்த கோயிலுக்கு போனா நமக்கு அந்த ஒரு பீஸ்ஃபுல் அங்க இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்காக போணும் அப்படின்னு நினைக்கிறவ.
ம்.
எனக்கு கரெக்ட்டா இந்த கிருத்திகை, அமாவாசை இந்த மாதிரி எல்லாம் வந்து எனக்கு கரெக்ட்டா பெர்ஃபெக்ட்டா சாமி கும்பிடணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவ நான்.
ஓ! அப்ப விரதம் இருப்பீங்க.
ஆ கண்டிப்பா இருப்பேன்.
என்னென்ன விரதம்லாம் இருப்பீங்க?
ஆ கிருத்திகையில இருப்பேன், அமாவாசைக்கு இருப்பேன்.
ம்.
அதே மாதிரி அ சஷ்டி விரதம் இருக்கு இல்லையா?
ம்.
அது.
சஷ்டி விரதம்னா, கந்த சஷ்டி விரதம்.
ஆமா. கந்த சஷ்டி விரதம்.
ஆறு நாள் இருப்பீங்க.
இருப்பேன். ஆறு அந்த சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறம் திருக்கல்யாணம் அதுல தான் சாப்பிடுவேன்.
ஆமா. Super ma'am. அப்ப நீங்க ரொம்ப, ரொம்ப, ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஆளு மேடம்.
<laughs> இல்ல எனக்கு வந்து ரொம்ப புடிச்ச கடவுள்னு கேட்டீங்கன்னா, நான் முருகர் சொல்லுவேன்.
இஷ்ட தெய்வம்.
ஆமா. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், ம்.
நான் இப்பவுமே வந்து நான் இப்ப இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்றது என்னோட லவ்வர் வந்து முருகர் தான் அப்படின்னுவேன்.
ம். ம். முருகன் தான்.
அதனால வந்து அந்த சூரசம்ஹார டைம், அந்த சஷ்டி டைம் எல்லாம் வந்து எனக்கு விரதம் இருக்கிறது புடிக்கும்.
ம், ம், ம்.
அவருக்காக நம்ம இருக்கிறோமே அப்படின்றதுனால இருப்பேன்.
ம். திருச்செந்தூர் போயிருக்கீங்களா?
என் ஊர் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி.
ஆஹா! தெரியாம கேட்டுட்டேன்.
<laughs> அதனால நான் எப்பல்லாம் நான் எங்க ஊருக்கு போறேனோ, அப்பல்லாம் ஷியூரா திருச்செந்தூர் போவேன்.
அ. ஆ.
அதே மாரி பார்த்தீங்கன்னா, ஏரல் கோயில் இருக்கு.
ஓ! ம்.
ஏரல் அருணாச்சலேஸ்வரர் கோயில்.
ம்.
அந்த அருணாச்சல சுவாமி கோயிலுக்கும் போயிட்டு வருவேன்.
ம்.
ஆ முத்தாரம்மன் குலசை, அந்த கோயிலுக்கும் கண்டிப்பா போவேன்.
ம், ம். ஓ!
அதே மாதிரி அ அ வனத்திருப்பதி.
ஆ, ஆ, ஆ.
நான் எப்ப ஊருக்கு போனாலும் இந்த நாலு கோயில் கட்டாயம் போயிட்டு வரேன். போகாம இருக்கவே மாட்டேன்.
இஷ்ட தெய்வம் முருகன். குலதெய்வம் எது மேடம் உங்களுக்கு?
இப்போ அப்பா சைடில் கேட்டிங்கன்னா எனக்கு சரியா தெரியல எந்த குலதெய்வம்னு.
ம்.
ஆனால் எல்லாருமே வந்து ஏரல் அருணாச்சல சுவாமி கும்பிடுறதுனால ஆஹ் அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
<laughs>
பட் ஹஸ்பண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வீரராகவ பெருமாள்,
ஓ!
திருவள்ளூர்.
இங்க திருவள்ளூர்ல.
திருவள்ளூர்.
ஓ! அப்ப ரெகுலரா போயிடுவீங்க இங்கேருந்து திருவள்ளூருக்கு.
ஆமா, அடிக்கடிக்கு போவோம்.
ஆ, ஆ, ஆ.
<laughs>
சரி. திருவள்ளூர் வந்து வீரராக அது திவ்ய தேசம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப இதுல இருக்கிறாங்களா?
ஆ இருக்காரு.
திருவள்ளூர் இருக்காரா?
இதோ இருக்காரு, இதோ இருக்காரு பாருங்க.
ஆ திருவுள் கிடந்தார். அவரு தானா அவரு?
ஆமா, ஆமா.
சரி, சரி.
மோஸ்டா பெருமாள் நிறைய இருப்பாரு
பள்ளிகொண்ட பெருமாள்.
அ, ஆ.
இங்க. இதுல அந்த பெருமாள் சம்பந்தப்பட்ட ஆமா நிறைய இருப்போம் இருக்கும்.
விஷயங்கள்லாம் நெறைய இருக்கும். அ அதே மாரி நானு ராகவேந்தர் வந்து அ பொம்மைகள்லாம் பார்த்தேன். ஒண்ணு பிரம்மாண்டமா அந்த பிருந்தாவனத்தோட இருக்கிற மாரி இருக்கு.
<laughs>
ஆமா,
ராகவேந்தர் அ நீங்க உங்களுக்கு ஈடுபாடு உண்டா? அவர்
ஆஹ்
எனக்கு
வழிபாட்டுல?
இவருக்கு வந்து ராகவேந்திரர் பிடிக்கும்.
ஆஹா!
நே- நேற்று தான் நான் வந்து மந்திராலயம் போயிட்டு வந்தேன். காலையில் தான் வந்தேன்.
சந்தோஷம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அ ராக எப்படி ராகவேந்திர சுவாமி மேல ஈடுபாடு வந்தது உங்களுக்கு?
அவருக்கு வந்து
எனக்கு ஈடுபாடுனா வந்து பார்த்தீங்கன்னா, ராகவேந்திரர் ஒரு குரு அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்தது.
ம்.
இங்கே நங்கநல்லூர் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவேன், அடிக்கடிக்கு போயிட்டு வருவேன்.
ம்.
இந்த மந்திராலயம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, என்ன ஏதுன்றது எனக்கு எங்கேயோ இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ ஏஜுக்கு அப்புறமும் லாஸ்ட்டாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தான் வந்து அவசர அவசரமாக நான் ஒரு ஷாப் வச்சுருந்தேன்.
ம். ம், ம்.
இந்த கொரோனா டைமில் எல்லாமே அந்த கொரோனா அந்த அதுக்கான ஷாப் வச்சுருந்தேன்.
ம்.
இந்த சானிடைசர், மாஸ்க், அது அதெல்லாம் வாங்கிட்டு ஒருத்தர் வே வேகமாக போயிட்டு இருந்தார்.
ம், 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 ம்.
எங்கே சார் எங்கே போகிறீங்கன்னா, மந்திராலயம் போகிறேன் அப்படின்னாரு.
ம். ஓ!
மந்திராலயம் போகிறீங்களா? ஏன்னா நான் ரொம்ப நாள் வருஷமாக நான் சாமி கும்பிட்றது வந்து போனால் ராகவேந்திரர்.
ம்.
நான் கடைக்கு கடை பேர்லாம் வந்து போனால் ஸ்ரீ ராகவேந்திரா ஏஜென்சி, ஸ்ரீ ராகவேந்திரா அப்படி தான் வைப்பேன்.
ஓ!
ஆனால் அப்படி வைக்கும்போது வந்து இவர் ராகவேந்திரர் அப்படின்னு மந்திராலயம் போது டக்குன்னு எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, நானும் வரேன் கூட அப்படின்ட்டு.
ம், ம்.
அப்போ போக ஆரம்பிச்சது தான். இப்போ நான் ரெகுலராக போயிட்டு இருக்கேன்.
ம்.
வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஆறு தடவை ஏழு தடவை, தொடர்ந்து ஒம்பது தடவை போனேன்.
ம்.
ஒம்பது மாதம் போனேன்.
ம்.
அதுக்கப்புறம் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு வந்துட்டு இருப்பேன். ஆனால் இது சொல்லக்கூடாது.
ம்.
ஆனால் ஆனால் எப்போ நான் இந்த ராகவேந்திரர் கோயில் மந்திராலயம் போகணும்னு முடிவு பண்ணுறேனோ அன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்.
ஆ. Very good. Super, super.
அது ரொம்ப நாள் ஒரு அட்வான்ஸ் வாங்க வராமல் இருக்கும். நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், அன்றைக்கி அட்வான்ஸ் ஆகும்.
ம். ஓ!
நான் க கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போது நான் பண்ண பிஸ்னஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போகிற அன்னைக்கு நடந்திருக்கு.
ம். ஓ!
ஆனால் இது சொல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு தெரில, இது சொல்லும் போது ஒரு மாதிரி இருக்கு.
சொல்லலாம், சொல்லலாம். ஏன்னா ராகவேந்திர பக்தர்கள் எல்லாருக்குமே இ- இந்த மாதிரியான அற்புத அனுபவங்கள் நிறைய இருக்கும்.
இல்லை இல்லை அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று இன்னொன்று நடக்கும் எனக்கு. எப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒரு மனசஞ்சலமாக இருக்கும்.
ம்.
ஒரு விஷயம் என்னடா இது எப்படி நடக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். நான் கோயிலுக்கு போயிட்டு சுற்றிட்டு இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் வரும், கிளியர் ஆகும் அது.
ஓ!
அது மாதிரி எனக்கு சென்டிமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் வந்து
Super, super.
ம்.
எப்படின்னா பிளட்ல கலந்தவர் அவர். அது ஒன்றுமே இதுவே பண்ண முடியாது. அதனால நிறைய மிராக்கள்லாம் எனக்கு பண்ணியிருக்காரு. லைஃப்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நான் போட்ட லே அவுட் எல்லாமே பார்த்தா ஸ்ரீ ராகவேந்திரா நகர் தான். ஆனால் ஒன்று கூட ஃபெயிலியர் கிடையாது.
ஓ! Super.
சூப்பராக போச்சு.
Super sir, super.
ஒவ்வொரு Raghavendra நகர் ராகவேந்திரா நகர் ஒன்று ஒன்று போடும்போது அது ஒரு பிராண்டு மாதிரியே இருக்கும்.
ம்.
அது போடும்போது பார்த்தா அது ஈஸியாக வந்து எனக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கும்.
ம். ஓ! Excellent, excellent. இங்க இருக்கிற இந்த பொம்மைகள்ல ஏதாவது தகவல், இல்ல கதை அந்த மாதிரி சொல்ல முடியுமா? இங்க இருக்கிற ஏதாவது பொம்மைகள வச்சு. இது இவங்க குடுத்தாங்க.
ஆ.
இது அந்த மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம்.
இப்போ மோஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா? பொது கொலுவா தான் இருந்தது அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
ஸோ பொது கொலுல இருக்கும்போது வந்து அவங்கவங்க வேண்டிட்டு வந்து நெறைய வச்சிருக்காங்க.
ஓ!
ஆ அப்படி பார்த்தா, இப்ப இதெல்லாம் வந்து இந்த தவழ்ற கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா?
ம்.
இதெல்லாம் வந்து வேண்டிட்டு வந்து அவங்களுக்கு குழந்தை வேணும், குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னா, இந்த மாரி கொண்டாந்து வைக்கிறாங்க.
ம்.
அதே மாரி கல்யாணம் தள்ளி போகுது, அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு சில டால்ஸ் அந்த இது வாங்கிட்டு வந்து பொம்மைகள் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க.
ம். ஓகே.
அது அவங்களுக்கு நடந்தும் இருக்கு.
ஓ!
அந்த சக்சஸ் ஆகியும் இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் கலர்ல இருக்காங்க இல்லையா? ராமர், அ சீதை, ஆஞ்சநேயர். இது வந்து யாரோ வேண்டிட்டு வந்து வச்சது தான். அந்த சிலைலாம். இந்த மாரி நெறைய இருக்கு. அ அதுக்கு பின்னாடி ஸ்டோரீஸ்.
அது ஆக்சுவலா மார்பிளா மேடம் அது?
இல்ல அது மார்பிள் இல்ல. நார்மல் இதுதான். பட் அந்த நான் வந்து இதுவரைக்கும் அ இந்த மாரி ஒயிட் கலர்ல ராமர், சீதை நான் பார்த்ததில்ல.
அது அதனால தான் கேட்டேன் நானு.
ஆ இல்ல இது ரொம்ப யூனிக்கா இருந்தது. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
மோர் தென் that ரொம்ப பழமையான பொம்மை தான் இது. ஏன்னா அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கூர்மையா இருக்கும்.
ஆமா.
அந்த முகம், மூக்கு எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா. இன்னும் ஒரு பதினைந்து, இருபது பாக்ஸஸ் எல்லாமே பெரிய பெரிய பாக்ஸஸ் பொம்மை இன்னும் நாங்க மேல வச்சிருக்கோம்.
ஓ!
ஏன்னா எனக்கு வீட்ல அவ்ளோ இடம் இல்லன்றதுனால.
ம்.
இப்ப நான் சொன்னேன் இல்லையா? கீழ கார் ஷெட்ல உங்களுக்கு அந்த ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ன்றதுனால, அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க.
ம். கண்டிப்பா.
எவ்ளோ நாங்க வச்சிருப்போன்ட்டு.
ம், ம், ம்.
ஆ இன்னும் நான் வந்து மகாபலிபுரம் செட் அந்த மாரி நான் எடுக்காம இருக்கு. பர்த்டே செட்டு இந்த மாரி நெறைய இருக்கு.
ம்.
செட்டு தீம் வைஸ் நெறைய இருக்கு.
ஓ!
அதெல்லாமே நான் இதுல வைக்கல. ஏன்னா எனக்கு இடம் பத்தலன்றதுனால.
Okay, okay, okay.
இது ஜஸ்ட் சும்மா கொஞ்சமா வச்சிருக்கோம்.
Okay.
அவ்வளோதான். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்னதா அது தீம் மாதிரி, ஏன்னா எல்லாருமே இப்ப தீம் விரும்புறாங்க இல்லையா? அது மாரி தீமுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் நடக்குது. ஆ அதுக்கப்புறம் சீமந்தம். சீமந்தம் அ இது எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பாடு இங்க பரிமாறுற மாதிரி இருக்கு. குழந்தை பொறந்து ஸ்கூலுக்கு போயிடுது. ஸோ இது ஒரு சின்ன தீம் மாதிரி நான் செட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த இடத்துல. அதே மாரி இதெல்லாம் வந்து இந்த கிராமத்து செட்டு, கோயிலு, ஆ இது வந்து கிணத்து, இதெல்லாம் நம்ம ஊர்ல தான் இந்த மாரிலாம் பார்ப்போம். இந்த கிணத்து பக்கத்துல வந்து துணி துவைக்கிறது, குளிக்கிறது இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி இங்க வச்சிருக்கேன். ஆ இது சொர்க்கவாசல் செட்டு ஃபுல்லா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே தூக்கிட்டு வர மாதிரி, இந்த பல்லக்கை தூக்கிட்டு வர மாதிரி ஆளுங்க, சாமி விழுந்து கும்பிடுற மாதிரி இதெல்லாமே இருக்கு. இதில் வந்து இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் வந்து அஹ், சிவ பூஜை, அந்த இது சிவனுக்கு வந்து பூஜை செய்கிறாரு இல்லையா, இது வந்து ரொம்ப ரேர் பீஸ். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு அஹ், பொம்மை நான் பார்க்கல. இது நான் வாங்கி ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த இது இந்த மரப்பாச்சி பொம்மை, இது நான் சொல்லணும். இது வந்து இவ்வளோ பெரிய மரப்பாச்சி பொம்மை வந்து ஒருத்தர் வேண்டிட்டு வந்து வச்சாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்ட்டு அதை வேண்டிட்டு வந்து மரப்பாச்சி பொம்மை இங்கே வச்சாங்க கொலுவில். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி, இது வந்து இது முருகர் இல்லையா, அஹ் இது கார்த்திகை பெண்கள், அது அதுக்கப்புறம் தசாவதாரம் இதெல்லாம் இருக்கு. இது வந்து அறுபடை வீடு இந்த செட்டு. அந்த மாதிரி இது கடோத்கஜன், கடோத்கஜன் அதை வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து கிரிக்கெட், எல்லா மெம்பர்ஸ் கிரிக்கெட்டில் இத்தனை மெம்பர்ஸ் தான் இல்லை, எல்லா மெம்பர்ஸையும் கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா ரெண்டு கிரிக்கெட் செட் இருந்தது, அதனால எல்லா மெம்பர்ஸையும் உள்ள களத்தில் இறக்கிட்டோம், அப்படி வச்சுருக்கோம். இது வந்து கலசம் ஜென்ரலாக வந்து இந்த தேங்காயில் அந்த முகம் வச்சு அதை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோம். எப்போவுமே வைக்கிறதான். பட் ஆனால் இந்த தடவை என்ன ஸ்பெஷல்னா இந்த வளையல் மாலை. இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இந்த வளையல் வந்து மாலையாக கோர்த்து இதில் இருக்குது. ஸோ இந்த தடவை இவங்களுக்கு வந்து நான் பேரே வந்து வளையல்காரி அப்படின்னு வச்சுருக்கேன்.
இந்த ஒன்பது நாட்களும் பூஜை ஏதாவது பண்ணுவீங்களா மேடம்?
கண்டிப்பாக பண்ணுவேன். காலையிலையும் நெய்வேத்தியம் பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா நான் கீழே இருந்த வரைக்கும் கலசம் நான் வைக்கலை.
ம்.
ஆஹ் எனக்கு மேலே என்னைக்கு நான் வீட்டுக்கு மேலே ஷிஃப்ட் ஆனனோ கொலுவை, அப்போ தான் நான் வந்து கலசம் வைக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஸோ அதனால காலையில் ஒரு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிடுவேன். அதே மாதிரி ஈவினிங் டைம்லையும் நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிடுவேன்.
ஓகே.
அது ஷியோராக அந்த ஒம்பது நாட்களும் பண்ணுறது தான்.
பண்றது.
ஆமாம்.
மற்றபடி ரெகுலர் நாட்கள்லாம், பொதுவான வார நாட்கள்லாம் வந்து நீங்கள் பூஜை பண்ணுற வழக்கம் உண்டா?
ஆ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஷியோராக வந்து நான் பூஜை பண்ணிடுவேன்.
ஓகே.
அதே மாதிரி மற்ற நாளில் விளக்கு மட்டும் ஏற்றி வைப்பேன்.
ஓகே. Okay okay. சென்னையில் இருக்கீங்க. சென்னையில் என்னென்ன கோவில்களுக்கு போவீங்க?
இப்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு கோயில் பைத்தியம்னே சொல்லலாம். அவங்க போகாத கோயிலே கிடையாது. ஸோ நான் அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க எந்த கோயில் போனாலும் சரி. நாங்கள் ஒரு ட்ரிப்புன்னு பிளான் பண்ணுறோம், இப்போ ஒரு ஸ்கூல் லீவ் இருக்குது, இல்லை காலேஜ் லீவ் இருக்குது, இல்லை ஷூட் இல்லை எனக்கு இன் பிட்வீன் லீவ் இருக்குது அப்படின்னா நாங்கள் கோயிலுக்கு போயிடுவோம். ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருக்கோம்னா அந்த ஊரில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயில் போயிடுவோம். ஸோ நான் போகாத கோயிலே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ கேட்டிங்கன்னா எந்த கோயில் போயிருக்கேன்னா இதுதான் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அவ்வளோ கோயில் போயிருக்கேன் நான். அதே மாதிரி இந்த சாமிக்கு இத்தனை விளக்கு போடணும், அது போடணும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. ஸோ அது நான் அதனால எனக்கு வந்து அது ப்ராப்பராக எந்த கோயில் நான் போயிருக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் கோயில் எனக்கு ரொம்ப இப்போ ரீசன்ட் டைம்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது.
ஆ, அது ரொம்ப பழைய கோயில் தான். ஆ, எனக்கு வந்து என்னன்னா வேற ரொம்ப மனசு ரொம்ப சஞ்சலமா இருக்கு, என்னால முடியல, இல்ல வந்து எனக்கு போகணும், எந்த ஒரு நல்ல காரியமோ இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அந்த கோயில் போனா எனக்கு அவ்வளோ ஒரு மனசு திருப்தியா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம எடுத்து வச்சோனியே அந்த ஒரு லிட்டில் பிட் அந்த சேஞ்ச் நமக்கு தெரியும் மனசளவுல. அதனால என்ன இருந்தாலும் சரி, அந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அங்க போயிடுவேன்.
மேடம், ரொம்ப அழகா இருக்கு உங்க கொலு. நீங்க இன்னும் வந்து பெரிய இடத்துல இன்னும் நிறைய கொலு வச்சு நிறைய பேர் வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம்.
Thank thank you. நன்றி நன்றி, thank you.
அஹ் வாங்க நம்ம போய் அந்த துர்க்கை அம்மனை பார்க்கலாம்.
ஷியோர், கண்டிப்பா வாங்க.
ஓகேங்களா?
விகடனுடைய கொலு கொண்டாட்டத்துல நீங்க கலந்துக்கணுமா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு உங்க வீட்ல இருக்கிற கொலுவை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. டென் தௌசண்ட் வர்த் உள்ள கிஃப்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பா உங்க வீட்டு கொலுவை போட்டோ எடுத்து இந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க.